இப்போ நாங்கள் வந்து சதுரகிரி கிளம்பிட்டோம். டைம் இப்போது ஃபோர் டுவெண்ட்டியா ஃபோர் டுவெண்ட்டி கிட்ட ஆகுது. நாங்கள் போகிறது அங்கே எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு அந்த வீடியோவில் காட்டுறோம். இது வந்து விஜய் அண்ணே, இவர் தான் இன்றைக்கி வந்து டிரைவர்.
நாங்கள் ஒரு ஃபோர் ஃபிஃப்டீன் ஃபோர் டுவெண்ட்டிக்கெலாம் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். எங்கள் ஃபஸ்ஸினோவில் தான் போனோம். இங்கே நியர்பைலேயே பெட்ரோல்லாம் போட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். நல்லா இருட்டாக இருந்தது. அந்த போகிற பாதை எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் இந்த பாலம் வேலைலாம் நடந்துகிட்ருக்கனால கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது.
பார்த்தீங்கன்னா வத்தராப்போகுது.
கோவில் கோவிலுக்கு வந்த பக்தர்கள் அன்னதானத்தை சாப்பிட்டு செல்லும்படி உங்களை விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
சோறு போடுறாங்கடி, சாப்பிட்டு போங்கடி.
நல்ல கூட்டமாக இருந்தது. பார்க்கிங்லேயுமே நல்ல கூட்டம். வண்டியை வந்து நாங்கள் பார்க்கிங்கில் போட்டுட்டு அங்கேருந்து உள்ள என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டு ஒரு ஆளுக்கு டென் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. டிக்கெட்டெல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் வந்துட்டோம். நல்ல கூட்டமாக இருந்தது. ஆனால் ஃபர்ஸ்ட் நம்ம உள்ளே என்ட்ரி ஆனதுமே இங்கே ஒரு விநாயகர் இருந்தார். அவரை கும்பிட்டுட்டு பக்கத்துலேயே வந்து ஒரு காளி கோவில் இருந்தது. அங்கேயும் நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். மாங்கனி ஓடை இது வந்து கொஞ்சம் பாதை வந்து கொஞ்சம் இப்படி சறுக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால இந்த கயிறு மாதிரி ஒரு க்ரிப்புக்கு கட்டியிருக்காங்க. அதை பிடிச்சி பிடிச்சி தான் எல்லோரும் நடந்துட்டு இருந்தாங்க. மழை இல்லாததுனால தண்ணியெல்லாம் இல்லாமல் இந்த பாறை இதெல்லாமே வந்து நல்லா விசிபிளாக தெரிஞ்சிட்டு இருந்தது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த வழுக்கு பாறை. இங்கே வந்து ஒரு ஃபால்ஸ் மாதிரி குட்டியாக ஒரு தண்ணி வந்து தேங்கி இருந்தது. இந்த இடம் வந்து இந்த மழை காலத்துலலாம் தண்ணி ஓடி வழுக்கும். அதுக்கு அதுக்காக தான் இங்கே வழுக்கு பாறைன்னு பேர் வச்சுருக்காங்க போல இருக்குது. எனக்கும் இதுதான் ஃபஸ்ட் டைம். எனக்குமே அது ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்தது.
இன்னும் இங்கே பாரு.
இந்த மந்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இதில் சேர்ந்த குரங்கு தான் வந்து இங்கே அதிகமாக இருந்தது.
அப்பா மழை இல்லாத சீசன்னால தண்ணியே இல்லை ஓடையில், ரொம்ப வறண்டு போய் கிடக்கு காடு.
நிறைய பேர் வந்து மலை ஏறிட்டு இருந்தாங்க. அதுலேயும் வந்து ஒரு அறுபது எழுபது வயசில் இருக்கிற பாட்டி அம்மாலாம் வந்துட்டு ஹெல்ப்பே இல்லாமல் மலை ஏறிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த சங்கிலி பாறை தான். இங்கேயும் கொஞ்சம் தண்ணி ஓடிட்டு இருந்தது. அந்த தண்ணியுமே வந்து பயங்கர ஜில்லுன்னு இருந்தது. நார்மலாக வந்து எனக்கே வந்து ஏற முடியல, மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சு. கால் வந்து வலி கூட அவ்வளோ பெருசாக இல்லை, ஆனால் அந்த மூச்சு வந்து அதிகமாக வாங்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் எப்படி இந்த வயசான பாட்டி அவங்களாம் வந்துட்டு ஒரு கம்பு மாதிரி ஒரு ஸ்டிக் மாதிரி வச்சு அந்த ஹெல்ப்லேயே அவங்க அந்த ஒரு க்ரிப்லேயே ஏறிட்டு இருக்காங்க. இந்த இடம்லாம் வந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஒரு மாதிரி செங்குத்தாக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருந்து ஏறுறதுக்கு எங்களுக்கே. இதில் எப்படி வயசான பாட்டிலாம் ஏறி வராங்க அப்படின்னு தெரியல. சிவனை வந்து மனசில் நினச்சிட்டு எப்படியாவது அவர் மேலே கூட்டி போயிடுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் வராங்கன்னு நினைக்கிறேன். வந்து சதுரகிரி வந்ததுக்கு இன்னொரு காரணமே இந்த ஆனந்தவல்லி அம்மாவை பார்க்க தான். அவங்க வந்து எங்கள் கூடயே வந்துட்டுருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அடுத்து இந்த பச்சரிசி பாறை தான். இதை தாண்டிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து இந்த பிலாவடி கருப்புசாமி கோவில் தான். அங்கே நம்ம சாமி கும்பிட்டுட்டோம் அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக சுந்தரமகாலிங்கத்தை பார்க்க வந்துடலாம். நாங்கள் வந்து வேண்டுதலுக்கு இந்த குங்குமம் சந்தனம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். நாங்கள் அங்கேருந்து பார்க்குறப்பவே இந்த தவசி பாறை அந்த பாறை வந்து நல்லா தெரிஞ்சுது. அது கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு இருந்தோம்.
வந்து சுந்தரமகாலிங்கம் வந்துட்டோம்.
அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது.
இப்போ வந்து ஃபஸ்ட்டு சுந்தரமகாலிங்கத்தை தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்து சந்தன மகாலிங்கம் பார்க்கலாம்.
அழகா தெரியுது வானம். வந்து சுந்தரமகாலிங்கம் சாமி பார்த்துட்டு நெக்ஸ்ட் வந்து சந்தன மகாலிங்கம் சாமி பார்க்க போயிட்டு இருக்கோம்.
தரிசனம் பண்ணியாச்சு, நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டாச்சு. அப்படியே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் அடிச்சுட்டு அப்படியே மெதுவாக இறங்கி கீழே போக வேண்டியதுதான்.
நம்ம வந்து இங்கே இருக்கோம். ஆனால் அந்த மலை அங்கே மேலே வந்து ஒரு தனி உலகமே இருக்குது, சொர்க்கம் மாதிரி இருக்குது அந்த இடமே. அப்படி தான் நான் ஃபீல் பண்ணேன்.
ஆ நாங்கள் வந்து சதுரகிரி போயிட்டு இப்போ கீழே வந்துட்டோம்.
சரிம்மா.
இனி போயிட்டு எங்கள் வண்டியை வந்து அந்த பார்க்கிங்லேருந்து எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகணும், அவ்வளோதான்.
அம்மா, நம்ம கீழே இறங்கிட்டு நம்ம பேசுவோம்மா. நம்ம விட்டு விட்டு கேட்குதுமா நீங்கள் பேசுறதெல்லாம்.
இது வந்து இப்போ சீசன் டைம், இந்த அமாவாசைன்றதுனால நிறையா கூட்டம் இருந்துச்சு.
ம் ம்
அதனால் கொஞ்சம் நடந்து போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. சீசன் இல்லாத டைமில் நல்லாயிருக்கும்னு இவங்க அடிக்கடி சொல்லி.
அவன் கொஞ்சம் நொந்துட்டாங்க, எம்மே எம்மேன்ட்டாங்க.
நான் வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்து வரேன். அடுத்து வந்து சீசன் இல்லாத டைமில் வருவோம். அப்போ வந்து நல்லா நடந்துடலாம். இங்கேருந்து ஒருத்தன் எட்டி பார்த்துட்டு முறுக்கு தின்னுட்டு நிற்கிறான்.